தங்கம் வா, தங்கம் வா வா. ஜெயிலர் அம்மா உன்னை கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு எனக்கு உயிரே இல்லை. என்ன சொன்னாங்க? எதுவும் இல்லடியம்மா. இங்க பாரு, என் பையனுடைய கல்யாண போட்டோவை அனுப்பி வச்சிருக்காங்க. அதான் இதை கொடுக்க கூப்பிட்டாங்க. ஓ, இந்த கல்யாணம் பண்ற பையன் தான் உன் பையனா? ம், ஆமா, இவன் தான் வெளியே இருந்தான். இவனை பார்க்கணும்னு தான் அம்பிட்டு ஆசைப்பட்டு கூப்பிட்டேன். அத்தனை தடவை அவங்க கிட்ட சொல்லி லெட்டர் எல்லாம் அனுப்பி அனுப்புனேன். ஒரு தடவை கூட என்னை வந்து பார்க்கவே இல்லை. அந்த பையன் தான் இந்த பையன். அப்படியே உன்னை உரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கான். நான் வீட்டு ஓரத்துல நிக்கிறாருல்ல அழுதுகிட்டே, நான் அவரு தான் என் புருஷன். இப்ப கூட உடம்பு சரியில்லைன்னு சொன்னியே. அவரு தான். இந்த இந்த சைடுல தாம்பளை தட்டை கையில வச்சுக்கிட்டு நிக்குதுல்ல, அதான் என் தங்கச்சி புள்ள கடைக்குட்டி பூ மாதிரி. நீ கூட சின்ன வயசுல ரொம்ப கொடுமைப்படுத்துவேன், குட்டி குரங்கு அப்படி இப்படின்னுவியே, அந்த பொண்ணா? அந்த புள்ளதான். சின்ன வயசுல நான் படுத்தாத பாடு கிடையாது. குட்டி குரங்கு, பிசாசு, பேயின்னு எனக்கு கோவம் வரும்போதெல்லாம் அடிப்பேன். எனக்கு நேரம் போகலைன்னா அடிப்பேன். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் இந்த பிள்ளைங்களை அடிச்சு சந்தோஷப்படுவேன். அந்த புள்ளதான் இவ. இப்ப பரவாயில்ல, படிச்சு இப்ப டீச்சரா இருக்காளாமா, கை நிறைய சம்பாதிக்கிறாளாம். என் பையன் கட்டியிருக்கால, அது வேற யாரும் இல்ல, என் நாத்தனாரு, என் அண்ணி, அவங்களுடைய பொண்ணுதான். ஓ சரி சரி. ஒரு காலத்துல அந்த பிள்ளைய தான் திட்டிக்கிட்டு திரிஞ்சேன். இன்னைக்கு அந்த பிள்ளை தான் என் வீட்டு மருமவ. ஆனா வாயாடி துடுக்குத்தனமா பேசுவா. அவ கேக்குற கேள்விக்கு நம்மளால பதில் சொல்ல முடியாது. அப்படியாப்பட்ட விவரக்காரி. சரி சரி. இந்த ஐயர் பக்கத்துல நிக்கிறாங்கல்ல, அதான் சந்தோஷ், அது மகா. இவங்க ரெண்டு பேரும் தான் என் தங்கச்சி உடைய மூத்த பையனும் மூத்த மருமவளும். இவங்க தான் இப்ப குடும்பத்தையே பாத்துக்கிறது வைக்கிறது எல்லாமே. ஒரு காலத்துல என்னைய நம்பி விட்ட பிள்ளைங்களை நான் கொலையா கொண்டு எடுத்தேன். சின்ன வயசுல இவனை அம்பிட்டு வேலை வாங்குவேன். என் விவசாய நிலத்துல அடுத்தவங்களெல்லாம் வச்சு வேலை வாங்கினதே கிடையாது. இவனைத்தான் கொத்தடிமை கணக்கா வச்சுக்குவேன். ஒரு நேரம் சாப்பாடு தான் போடுவேன். அதுவும் மூணு நாள் ரெண்டு நாள் மிஞ்சி போன பழைய சோத்தை போடுவேன். அவர் ஆசை ஒரு நாள் கூட வேண்டான்னு சொல்ல மாட்டான். அந்த சோத்தையும் கூட குடிச்சுக்கிட்டேன். என் வீட்டுக்கு காவக்காரனா ஒரு வேலைக்காரனா இருந்தான். ஆனா அன்னைக்கு நான் போட்ட சாப்பாட்டுக்கு இன்னைக்கு விசுவாசமா இந்த மனுஷனையும் என் பையனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு இம்புட்டு தூரமா குடும்பத்தை பாக்குறான். இந்த பிள்ளைங்களுக்கு இருக்கிற நன்றியும் விசுவாசமும் கூட எனக்கு இல்லாம போச்சு.
பாத்தியா என் குடும்பம், என் குடும்பம் எப்படி இருக்கு பாத்தியா? சரி சரி, அழாத, விடு விடு. அதான் இவங்களெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அதான் பார்த்துட்டல்ல. என்ன இன்னும் ஒரே ஒரு வருத்தம், சந்தோஷம் பார்த்துட்டேன். இனி பூமாவையும் இன்னும் உமாவையும் மட்டும் பார்க்கல, அவங்க ரெண்டு பேரையும் மட்டும் பார்த்து மன்னிப்பு கேட்டுட்டேன்னா என் மனசுல இருக்க பாரமெல்லாம் குறைஞ்சிருமா. வாழ்க்கையில வயசு இருக்க வரைக்கும் நம்ம பாட்டுக்கு ஆணவத்துல ஆட்டம் போட்டுடுறோம். அதுக்கப்புறமேட்டுக்கு வயசு ஓஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பட்ட கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கும் போதுதான் எவ்வளவு எவ்வளோ தப்பு பண்ணி இருக்கோன்னு தோணுது. பெத்தவங்க பண்ற பாவம் பிள்ளைங்களை வந்து சேருன்ற கதையா நான் அங்க இருக்கிற வரைக்கும் எல்லா வகையான பாவத்தையும் பண்ணினேன். அதுக்கு உண்டான பலனை இன்னைக்கு என் குடும்பம் அனுபவிச்சுக்கிட்டு கிடக்கு. அந்த மனுஷனுக்கு பாத்ரூம் போறதுக்கு கூட யாரோட உதவிதான் தேவையாமா, அப்படி இருக்காரு உடம்பு முடியாம. ஏ சரி விடு விடு, என்ன பண்றது? இல்ல ஒரே ஒரு விஷயத்த நான் நல்லா கத்துக்கிட்டேன். வீட்டில் ஆம்பளை சரியில்லைன்னா அந்த குடும்பத்தை எப்படியோ ஒன்று ஓட்டிடலாம் ஒரு பொண்ணு. ஆனால் வீட்டில் ஒரு பொண்ணு சரியில்லைன்னா அந்த குடும்பம் நாஸ்தியாக போயிடும்ன்றது இப்போதான் எனக்கு தெரியுது. ஒரு பெத்த பையன் கல்யாணத்துக்கு கூட பக்கத்துல இருந்து பார்க்க முடியாத ஒரு பொறப்பு, என்ன பொறப்பு. கவலைப்படாத, நான் எப்படியும் வெளியே போயிடுவேல ஆயுத பூஜைக்கு. அந்த நேரத்தில் நான் வெளியே போனோனையும் உன் வீட்டுக்கு போய் நான் உன்னை பற்றி சொல்கிறேன், இவங்களை பார்க்க வர சொல்லி. ஆ இல்லைம்மா, அவங்கள வரமாட்டாங்க என்னை பார்க்கறதுக்கு. ஏன்னா நான் என்ன நல்லது பண்ணவளா, இல்லை நான் என்ன தியாகியா, கேடு கெட்டவளாச்சே நானு, அப்புறம் எப்படி வருவாங்க? சரி சரி, அழாத அழாத, சரியா அழாத. நான் பண்ணின பாவத்துக்கு என் பையனை கல்லாலையில அடிச்சு இவனுக்கு ஊரை விட்டு ஒதுக்கி வை போன ஊரை விட்டெல்லாம் ஒதுக்கி வச்சு இப்போதான் ஊரோட ஒன்று சேர்ந்துருக்காங்களாமா. வெளில வரவும் அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டாங்க. ஒருத்தரும் பச்சை தண்ணி கூட கொடுக்கலையாமா, யாரும் பொண்ணும் கூட கொடுக்கலையாமா. என் அண்ணி தான் என் பொண்ணு இருக்குன்னு சொல்லி கட்டி வச்சிருக்காங்க. இந்த உலகத்துல காசு பணம் தான் எல்லாம்னு நினைச்சேம்மா. இன்னைக்கு தான் தெரியுது, காசு பணம் ஒரு வயசுக்கு மேல சொந்த பந்தத்தோட அன்பு இல்லைன்னா அதுக்கு மதிப்புன்றதே இல்லாம போயிடுன்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என் பையன் எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சேலை எடுத்துட்டு வந்திருக்கான். ஐயோ, இதை கட்டிக்கிட்டு போனா ஊர்ல உள்ளவங்கள என்ன சொல்லுவாங்க? ஐயோ, அந்த மனுஷன் கூட இத்தனை வருஷத்துல ஒரு பட்டு சேலை ஒரு ஐநூறு ரூபாய்க்கு கூட எடுத்தது கிடையாது. ஆனா என் பையன் எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்திருக்கான்.
அம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லப்பா, சும்மா பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அம்மா இந்தாங்கம்மா என் சம்பள காசு.
என்னப்பா இது, நீயே வச்சுக்கோ உன் செலவுக்கு.
அம்மா எனக்கு என்னம்மா செலவாங்க, எல்லாமே அங்க சாப்பிட்டுக்கிறேன் வச்சுக்கிறேன், அப்புறம் என்ன செலவு? இந்தா இதுல ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு. தீபாவளிக்கு போனேன்னா அந்த அண்ணன் எனக்கு போனஸ்லாம் தாரேன்னு சொல்லியிருக்காரு. அது எப்படி ஒரு இருபதாயிரம் என்னமோ கிடைக்கும். இந்தா.
பெருமையா இருக்குடா தம்பி, உன்னை நினைச்சு என் வளர்ப்பு தப்பா போகல. அம்பிட்டு கஷ்டத்துலையும் குடிகார புருஷனை வச்சுக்கிட்டு உன்னை எப்படி வளர்த்து கரை சேர்க்க போறணும்னு தெரியலன்னு அம்பிட்டு கவலைப்பட்டு நான் கும்பிட்ட தெய்வம் எதுவும் என்னை கைவிடலை. எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுடா, எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. நீ நல்லா வருவையா, நீ நல்லா வருவ. சரிப்பா, நான் இதை கொண்டு போய் ஏத்த வீட்டில் சுந்தரிய கிட்ட காட்டிட்டு வந்துடுறேன்.
எதுக்குமா?
என் பையன் எனக்கு வாங்கி கொடுத்தாலும் அது எம்பிட்டு பெரிய பெருமை. இரு வந்துடுறேன்.
இந்த அம்மாக்களை புரிஞ்சுக்கவே முடியலையே. சேலை வாங்கிட்டு வந்து தரவாமான்னு கேட்டதுக்கு அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டியது. வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் அங்க போய் காட்டவும் இங்க போய் காட்டவும்.
எப்படியோ மேம், இன்னைக்கு மீட்டிங் நல்லபடியாக போயிடுச்சு.
ஆ ஆமாம் பூமாரி. அம்மா நான் டிக்கெட் எடுத்துட்டேம்மா, நீங்கள் எதுவும் டிக்கெட் எடுக்காதீங்க சரிங்களா? ஆ ஓகே சார். சரி நான் பின்னாடி தான் இருப்பேன், ஏதாவது எமர்ஜென்சினா கூப்பிடுங்க. ஆ okay sir. என்ன இன்னும் உங்கள் ஆள் கூப்பிடலையா?
ஆளா
இல்லை இல்லை, உன் ஃப்ரெண்டு கூப்பிடலையான்னு கேட்டேன்.
மேம்? நீங்கள் வேற மேம்.
இல்லை மீட்டிங் முடிகிற வரைக்கும் நூறு ஃபோன் அடிச்சுட்டே இருந்தான். நானும் பார்த்துட்டே தான் இருந்தேன். மெசேஜ் நீ பண்ணிகிட்டே இருந்த. அவன் கிளாஸ் ஹவர்ஸில் கிளாஸ் எடுக்கிறானா இல்லை உனக்கு மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கானானே தெரியல.
இல்லை மேம்.
ம் நடத்துங்க நடத்துங்க, எவ்வளோ தூரம் நடத்துறீங்கன்னு பார்ப்போம்.
ஏக்கா ஏக்கா சுந்தரி ஏக்கா, ஏ சுபிக்குட்டி, என்ன டிவிக்குள்ளே முழுகிடுவ போல இருக்கே, என்ன இவ்வளோ பக்கத்துல போய் பாக்குற? கண்ணு என்னத்துக்கு ஆகுறது? இல்ல சும்மாதான். எங்க சுந்தரி அக்கா? உள்ள இருக்காங்க. சுந்தரி அக்கா, சாந்தி வா வா, காப்பி வைக்கிறேன் உட்காரு, காப்பி குடிப்ப. அதெல்லாம் இருக்கட்டுக்கா, வீட்டுல இருந்து வரும்போது குடிச்சிட்டு தான் வந்தேன். இந்தாக்கா, இந்த சேலை நல்லா இருக்கான்னு பாருக்கா. ஆ பட்டு சேலையா? ஆமாக்கா, என் பையன் எடுத்துட்டு வந்தான், ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாமா. அப்படியா, பரவாயில்லையே. நான் சேலையெல்லாம் வேண்டான்னு சொன்னேன், இந்த பையன் பேச்சே கேட்காம எடுத்துட்டு வந்திருக்கான்க்கா சம்பள காசுல. நான்லாம் நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு மேலையெல்லாம் சேலை வாங்கி கட்டினது கிடையாது. ஆனால் என் பையன் பாருங்க, அம்மா நீ என்னைக்கு இதே மாதிரி கட்டுற, அடுத்தவங்க கட்டிட்டு கொடுத்த சேலையை தானே நீ கட்டிக்கிட்டு இருக்க, நீ அப்பெல்லாம் கட்டக்கூடாது, இந்தா உனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நான் சேலை எடுத்துட்டு வந்திருக்கேன், இதை நீ கட்டு தீபாவளிக்கு ஜாக்கெட் தைச்சுன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துட்டான். எனக்கு என்ன பண்றதுன்னே ஒன்றும் புரியலக்கா. இல்லாமல் இத்தனை நாள் அங்கே வேலை செஞ்ச இடத்துல காசெல்லாம் செலவு பண்ணாமல் மிச்சம் பண்ணி வச்சு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொண்டு வந்தாங்க. அதுவும் இல்லாமல் தீபாவளிக்கு போனஸ் எல்லாம் கிடைக்கும், அதில் ஏதாவது உனக்கு வாங்கி தரேமான்னு தான் சொன்னான். பரவாயில்லடியம்மா, ஜான் புள்ளனாலும் ஆண் புள்ளைய பெற்று வச்சுட்டேன். ஊதாரி புருஷன் குடிகாரனை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவியோன்னு நான் கூட நினச்சேன். ஏன் நான் கூட பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன், அடுத்த வீடு போயிடுவா, அவளை பற்றி கவலை இல்லாமல் இருந்துக்கலாம் அப்படின்னு. நீ வேற ஆம்பளை பையனை பெற்று வச்சிருக்கிய, என்ன பண்ணுவியோன்னு நினச்சேன். பரவாயில்ல, உன் பையன் உன்னை தங்க தங்கமாக தாங்குறான். ஆமாங்க்கா. படிக்கிறதுக்கு இருக்கா இல்லை முடிஞ்சிருச்சா? அவ்வளோதாக்கா, இந்த ஆறு மாதம் தான் என்னமோ இருக்குது. ஆறு மாதம் கூட இல்லை, கம்மியாக தான் இருக்குது. இந்த இதோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வேலைக்கு போயிடுவான். வேலைக்கு போயிட்டானா அதுக்கப்புறம் கவலை இல்லைக்கா. சும்மா காசெல்லாம் வாங்கி செலவு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. ஒரு இடத்த கீத்த வாங்கி போட்டு ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் சொந்த வீடு இருந்தால் தான் பையனுக்கு பொண்ணே கிடைக்கிது. வாடகை வீட்டில் இருந்தால் எங்கே கிடைக்கிது? ஆமாங்க்கா, ஏதாவது ஒன்று பண்ணணுங்க்கா. ம் புள்ளன்னு பெத்தா இந்த மாதிரி பெக்கணும். பெத்தவ கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு பெத்தவளுக்காக படிக்கிறது என்ன, வேலை வெட்டிக்கு போய் காசு கொடுக்கறது என்ன? நம்மளும் ஒரு பையனை பெற்று வச்சிருக்கோம். இத்தனை வருஷம் ஆகிப்போச்சு கல்யாணம் ஆகி அவனுக்கும் மாத கணக்காக வருஷ கணக்காக ஆகிப்போச்சு. ஒரு நாள் கூட ஒரு சேலை துணி எடுத்து கொடுத்தது கிடையாது. பெத்தவ இந்தாம்மா கட்டிக்கேன்னு. அடுத்த வீட்டில் பிள்ளைகளை பார்க்கும்போது அம்புட்டு ஆசையாக இருக்குது, நமக்கு இப்படி ஒரு பிள்ளை பிறக்கலையேன்னு.